ஓகேவா? அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் மீண்டும் ஒருவரை நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நம்மளுடைய நட்பு ரீதி வட்டத்திலேயும் நம்ம ஆசிரியர் பெருமக்களோட ஆசீர்வாதத்திலையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வந்த வேலூர் பாலா சார் குருநாதர் அவர்களுக்கும், நவக்கிரகமித்திரன் சார் செல்வம் சார் ஐயா அவர்களுக்கும், சடச்சி அவர்களுக்கும், அண்ணன் ஜானகிராமன் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொண்டு ஒரு புதிய கான்செப்டோட முதல்ல நான் பேச தான் வந்தேன். அந்த டயத்தில் சரி வேறு எதை பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் புது கான்செப்ட் தான், வேறு ஒன்றும் இல்லை சார். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், ஆனால் ஒரு புதுமையான விஷயம். இந்த மீடியாவுக்குள்ளே உங்களுக்கு காதுபட அந்த செய்தி வந்துருக்கலாம், வராமல் கூட போயிருக்கலாம். இப்போ எங்கெங்கே ரோட்லேயோ ஊர்லேயோ அவுட்ருலேயோ ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த வீட்டை சுற்றி ஒரு கோட்டைச்சோறு மாதிரி வைக்கிறீங்க, நல்லா வீடு கட்டுறீங்க, அழகான வீடு கட்டுறீங்க, கோட்டைச்சோறு மாதிரி கட்டுறீங்க. இதில் சுவர் விளம்பரம் எழுதுனா நன்மையா தீமையா? நல்லா கேட்டுக்கோங்க சார். இது ஒரு புதுமையான கான்செப்ட்டு. இப்போ உள்ள நவீன காலத்துக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. முன்னாடியெல்லாம் வீடுகள் வந்து அவுட்டரில் இருக்கும். இந்த சுவர் விளம்பரம் இந்த வீட்டுக்கு நன்மை தருமா தராதா? இந்த கான்செப்ட் நல்லா இருந்தால் கொஞ்சம் சின்னதாக கைத்தட்டுங்க சார். இந்த சுவர் விளம்பரம் எதை பாதிப்பு தரும், எதை பாதிப்பு தராது அப்படின்னு நம்ம ஒரு சொல்கிறோம். உதாரணத்துக்கு சுவர் விளம்பரம் வந்து உள்ளாடைகள் அணியக்கூடிய ஒரு பொருளை சுவத்தில் வரைகிறாங்க. ஒருத்தன் அந்த கா எருமாடு அடக்கின மானைக்கு அந்த பைசன் ஒரு பனியன் சட்டி கம்பெனிக்காரன் போடுறான். அந்த வீட்டு சுவத்துலையா, அதாவது வந்து கோட்டை சுவர் உள்ள வீடு, சுவர் இல்லாத ஒரு இதில் வீடு வந்து ரோட்டோரத்தில் இடம் மிஞ்சி போகக்கூடாதுன்ட்டு அந்த ரோட்லேயே கட்டிடுவான். அதாவது ஆக்கிர கிட்டத்தட்ட ஒரு ஆக்கிரமிப்பு மாதிரி வச்சுக்கோங்க. ஆக்கிரமிப்பு சுவத்தில் விளம்பரம் வருது. அந்த விளம்பரத்தில் அந்த எருவு மாடை அடக்கின மானைக்கு, எருமையிலே காளை மாடை அடக்கின மானைக்கு, ஒரு மனுஷன் அடக்கின மானைக்கு வச்சுருப்பான். பார்த்துக்குங்க. இது இது இந்த வீட்டுக்காரருக்கு எந்த வித தாக்கத்தை தரும்? ஒரு புதுமையான இது. இதில் கிராமத்து பரிகாரங்கிற ஒரு ஒரு பாயிண்டில் அந்த மாதிரி சுவர் விளம்பரம் உள்ள வீடு அந்த வீட்டில் எல்லாருக்குமே பிரச்சனை மல்லுக்கட்டும். யாருக்கா ஒரு ஆளுக்கு மல்லுக்கட்டும். ஒன்று, வாடகை வீட்டில் குடியிருக்க வந்தால் அவனால் அந்த ஹவுஸ் ஓனருக்கு பிரச்சனை. சொந்த வீடாக இருந்தால் ஆம்பளை பிள்ளைங்க இருக்கிற இடத்துல பிரச்சனை. ஸோ அந்த பிரச்சனைகள் மாறி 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 வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும். ஒரு ஐயரை கூப்பிட்டு வந்து ஒரு வீடை கூப்பிட்டு வந்து வாழை மரம் கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணும்போது அந்த கொடுத்த கலருக்குள்ள வீட்டில் இருந்த சுவத்துவம் சுவர் விளம்பரங்கள் வந்தோன்னா ஆக்கிரமிப்பு பண்ணோன்னா அந்த வீட்டுக்கு ஒரு முக்கியமான பிரபல தோஷங்களை கொடுத்துருது. அப்போது ஒரு வீட்டுக்கு சுவர் விளம்பரம் தேவையா தேவையில்லையா? இது எந்த வித பாதிப்பை தரும், இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை தரும் அப்படின்னு வச்சுக்கிட்டோம். சரி சார், ஏழாம் இல்லை சார், இப்போ சுவர் விளம்பரம் இல்லை, இப்போ ஃப்ளெக்ஸ் போர்டு விளம்பரம்லாம் வந்துருச்சு சார், பிரம்மாண்டம்லாம் வந்துருச்சு சார் அப்படிம்பாங்க. ஒரு மாடி, ரெண்டு மாடி, மூணு மாடி மேலே ஃப்ளெக்ஸ் போனது, நிறைய லைட்டு போட்டிருக்கும்.
அப்போ ஃப்ளெக்ஸ் போட்டு நிறையா லைட் போட்டிருப்போம், பிரம்மாண்டமாக இருக்கும். ராத்திரி ஃபுல்லாக லைட் எரியும். அந்த வீடு ஃபுல்லாக பாருங்கள், ஊர் மற்ற வீடெல்லாம் இருள் அடைஞ்சு போயிருக்கும். இந்த வீடு மட்டும் ஏதோ ஒரு ஒரு பங்களா, ஒரு இந்த குகைக்குள்ளே இருந்த மாதிரியே வெளிச்சம் தெரியும். ஏன்னா எல்லா இடத்துலையும் வெளிச்சம் பரவாது. அந்த வீட்டு முகம் இருந்தால் அந்த பேய் குகை மாதிரியே தெரியும். சில வீடுகளை ஜன்னல் அமைப்பும் அந்த நிலாவளை அமைச்சு அந்த வெளிச்சத்தோட அமைப்பு வரும்போது அந்த சுவர் விளம்பரத்தில் இருந்த மாதிரி இந்த ஃப்ளெக்ஸ் போனார் அந்த வீட்டு மேலே விளம்பர பலகை கொடுக்கும்போது இந்த லைட் அடிச்சோன்னா அந்த வீடு விகாரமாக தெரியும். அப்புறம் அந்த வீட்டுக்கு எப்படி நன்மை நடக்கும்? ஏற்கனவே உயர்ந்த வீடுகள் வந்து ராகுவோட பாவமும் சொல்லிடுவோம். அப்போது அந்த வீடு பெரிய தோஷத்தை தருது. சரி, இது விட்டுருங்க. வயக்காடு நிறையா இருக்குது ரோட்டோரத்தில், வயல்காடு நிறையா இருக்குது, தானியம் விளையப்பட்ட பயிர்காடுகள் இருக்குது, தோப்பு இருக்குது, துறவு இருக்குது, கொய்யாத்தோப்பு மாந்தோப்பு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சுருப்பாங்க, ராத்திரி பிரம்மாண்டமான லைட்டு போட்டிருப்பாங்க, கீழே நாற்று பாவிருப்பாங்க, அங்கே நெல் வயலெல்லாம் விளைஞ்சிருக்கும். அப்போது சூரிய ஒளியை தாங்கி இருந்த நெற்பயிர்கள் நெற்கதிர்கள் களஞ்சியம் கட்டி அப்படியே தளதளன்னு முளைச்சிக்கிட்டு இருந்த பயிர் ராத்திரி அந்த மின்னொளியில் பட்ட உடனே அந்த தானியத்தோட விளைச்சல் வந்து வீரிய சக்தி குறைஞ்சிருது. ஸோ அந்த விளம்பரத்தில் இருக்கக்கூடிய லைட்டு அஞ்சு நிமிஷம், அந்த விளம்பரத்தில் உள்ள லைட்டு பட்ட உடனே அந்த தானியத்தோடைய வீரிய சத்து, உண்மையான சத்து அது இழந்துருது. அங்கே பூச்சி வெட்டு மாற்ற அந்த லைட்டு சூரிய ஒளியும் தாங்கி நில ஒளியும் கிடைக்காம இந்த ஒளியும் தாங்கினோன்னா அந்த பயிர்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் தரக்கூடிய அளவுக்கு போயிடுது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த மாதிரி உள்ள செயல்பாடுகள். ஆ வாங்கண்ணா ரவிச்சந்திரன் வாங்க. அப்போ இந்த மாதிரி உள்ள விளம்பரங்கள் நமக்கு தேவையா? நாம் கொடுக்கலாமா? ஒரு வீட்டு நுழைவாசலில் வெறும் சோறு கட்டியிருப்பீங்க, வால் சோறு பிளெயினாக விட்டுருப்பீங்க, நல்லா வச்சுருப்பீங்க. அந்த சுவர் நுழைவாயிரம் முன்னாடிலாம் யானை படம் வைப்பாங்க, இல்லை பொம்மை வைப்பாங்க. ஏன் அதை நம்ம வைக்கலை? அப்போ தோஷம் வருதா இல்லையா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த விளம்பரங்களை தயவு செய்து இங்கே ஹவுஸ் ஓனர்கள் தவிர்க்க பாருங்கள். விளம்பரம் கொடுத்தா நல்லதில்லை. இருந்தாலும் அந்த சுவர் விளம்பரம் கொடுக்கும் பொழுது சோறட்டை அணுகி இந்த விளம்பரம் நம்ம வீட்டுக்கு தேவையா, நல்லா இருக்குமா, செட் ஆகுமான்னு பாருங்கள். மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்ட் அவாய்ட் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். அதாவது ஒரு ஹோட்டலு, ஒரு மளிகை கடை, மற்ற ஒரு பிரபலியமான கடைகளுக்கு விளம்பரத்தை கொடுங்க. வீடுகளுக்கோ அடுக்குமாடி கட்டுறதுக்கோ இந்த விளம்பரத்தை அனுமதி கொடுக்காதீங்க. இதில் எந்த மாதிரி நன்மை இருக்குது தீமை இருக்குன்னு கலந்து வரைக்கோங்க. கலந்து வரைக்கும் சோசியத்தை கேட்டு நடந்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை பேச வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக சந்திக்கிறேன். இப்போ எங்கள் எங்கள் அண்ணனுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.